அதாவது அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா, அவங்க வளர்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த ஊரில் வந்து குழந்தைங்கள்லாம் வளரணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு வயல் இருக்கும். அந்த வயலில் போய் நிறைய சேறு சகதியுமாக இருக்கும். நிறைய சத்துக்கள் நிறைஞ்ச வயல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வயலில் போய் நிற்பாங்க பசங்க. நின்ன உடனே அவங்க வந்து கொஞ்சம் வளர்ந்துருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் நிற்பாங்க. ஒரு 10 சென்டிமீட்டர் வளர்ந்துருவாங்க. இப்படியே வளர்ந்து அந்த ஊரில் உள்ளவங்கெல்லாம் பார்த்தா ரொம்ப உயரமாக இருப்பாங்க. செம உயரம், அப்படியே வான உயரத்துக்கு கூட இருப்பாங்க அந்த ஊரில் உள்ளவங்க. பக்கத்து ஊரில் என்ன நடக்குதுன்னு இங்கேருந்தே நின்றுக்கிட்டு பார்த்துருவாங்க. அவ்வளோ உயரம். பக்கத்து ஊருக்காரங்கெல்லாம் பார்ப்பாங்க, இவ்வளோ உயரம், அடேங்க அப்பா இவ்வளோ உயரம் அப்படின்னு சொல்லிட்டு அது நிறைய கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. பக்கத்து ஊருக்காரங்கெல்லாம் வந்து, நீங்கள் அவ்வளோ உயரமாக இருந்துட்டு எங்கள் ஊரில் என்ன நடக்குது எல்லாத்தையும் நீங்கள் பார்க்குறீங்க, அதனால் இதுக்கு மேலே நீங்கள் வளரக்கூடாது அதனால் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொன்னாங்க. நாங்கள் வேணால் எங்கள் ஊருக்காரங்கிட்ட பேசி நாங்கள் முடிவு பண்ணுறோம். ஆனால் இங்கே உள்ளவங்க வளர்ந்துக்கிட்டே இருக்கணும்னு ஆசைப்பட்றாங்க. இது மாதிரி பிரச்சனை நம்ம நிறைய ஊர்லேருந்து இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வருது. நாங்கள் ரொம்ப உயரமாக இருந்து பக்கத்து ஊர்லலாம் என்ன நடக்குதுன்னு நாங்கள் பார்த்துறதா சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் வளர்றதை ஒரு அளவுக்குள்ளே குறைச்சிக்கிறோம் எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஊர் கூடி முடிவெடுத்தாங்க. நம்ம இதுக்கு இனிமேல் வந்து 50 அடிக்கு மேலே வளரக்கூடாது. அப்போ தான் வந்து நம்ம எவ்வளோ 50 அடி உயரத்தில் நம்ம வளர்ந்தாலும் பக்கத்தூரில் என்ன நடக்குங்கிறது தெரிய முடியாது. அதே நேரத்தில் நம்ம உயரமாக வளரலாம் அப்படின்னு சொல்லிட்டு 50 அடி வரைக்கும் தான் வளர்ந்தாங்க. ஒரு என்ன பண்ணுவாங்க, எப்போல்லாம் வளரணும்னு தோணுதோ அப்போல்லாம் போய் அந்த வயலில் நிற்பாங்க. 5 சென்டிமீட்டர் கூடுவாங்க. 5 சென்டிமீட்டர் வளர்ந்துட்டு போவாங்க. கடைசியில் 50 அடி வந்த உடனே இதுக்கு மேலே நம்ம வந்து அந்த வயலில் போய் நிற்கக்கூடாது, வளர்ந்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு நின்றுவாங்க. இந்த மாதிரி தான் நம்ம வந்து ஒரு கதையை சொல்லணும். கதையை வந்து நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை கதையாக சொல்லணும் இந்த உலகத்தில். இப்போ வந்து இப்போ பார்த்தீங்கன்னா கடவுள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அனுமார் வந்து மலையை தூக்கிட்டு போனார், இயேசு வந்து 3ஆம் நாள் மேலே போனார், புத்தர் வந்து நிறைய அற்புதங்களை செஞ்சார் அப்படின்னு எல்லாம் பார்த்தீங்கன்னா நடைமுறையில் நடக்க முடியாத விஷயங்கள் இதெல்லாம். அதே தான் இவங்க உண்மைன்னு சொல்கிறாங்க. அது ஒரு கதை. கதையை கதையாக சொல்லியிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை உண்மைன்னு சொல்லி நம்மளை நம்ப வைக்கிறாங்க பாருங்க, அதுதான் மூட நம்பிக்கை. அதை உண்மைன்னு நம்பின பற்றியா அதான் மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. 3ஆம் நாள் இயேசுநாதர் உயிர் தெழுந்து மேலே போனார்னு சொல்கிறல்ல, அது ஒரு கதை. ஆனால் அதை உண்மைன்னு சொல்லி அதை உண்மைன்னு நம்பும்போது தான் அது மூட நம்பிக்கையாக இருக்கிறது. கதை என்பதோடு நிறுத்தி கொண்டால் பரவாயில்ல. அப்போ அது உண்மைன்னு சொல்லியே ஒரு பொய்யை சொல்கிறாங்கல்ல. இப்போ வந்து அனுமார் வந்து மலையை தூக்கிட்டு போனார் அப்படின்னா அதை உண்மைன்னு சொல்லியே ஒரு பொய்யை சொல்கிறாங்க. ஒரு பொய்யை உண்மைன்னு சொல்லி சொல்கிறாங்க. இது உண்மையாகவே நடந்ததுன்னு சொல்கிறாங்க. அங்கே தான் வந்து அதை உண்மைன்னு நினைக்கிறாங்க இந்த மக்கள், உண்மையாகவே நடந்ததுன்னு நினைக்கிறாங்க. அங்கே தான் வந்து இங்கே பிரச்சனை வந்துடுது. அப்போது எதுக்காக இந்த கலைகள்லாம் கதைகளெல்லாம் சொல்லணும் அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு கதையை சொல்கிறவங்களுக்கு மூட நம்பிக்கை ஏற்படாது. ஏன்னா அவங்க ஒரு கதையை எப்படி சொல்கிறாங்க, நடைமுறையில் நடக்க முடியாத சம்பவங்களை தான் கதையாக சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது ஒரு கதைன்னா இப்படி தான். அப்போ நடைமுறையில் நடக்க முடியாது. இது இது அறிவியல் விதிமுறைக்கு அப்பாற்பட்டது. நடக்க முடியாத சம்பவங்களை கதையாக சொல்லும்போது, இந்த மாதிரி அவன் இப்படி கதை சொல்லுகிற, நான் சொல்கிற மாதிரி இப்போ நான் கதை சொன்னால அதுபோல் கதை சொல்லுகிற ஒரு வழக்கம் ஒருவரிடம் இருக்கும்போது அவங்கக்கிட்ட போயிட்டு அனுமார் வந்து மலையை தூக்கிட்டு போனார், 3ஆவது நாள் இயேசு உயிர்த்தெழுந்தார், புத்தர் அற்புதம் பண்ணார் அப்படின்னு கதை சொன்னால் அவர் நம்ப மாட்டார். நல்லா இருக்கு இந்த கதை, அதுக்காக வந்து அவ்வளோதான், கதை நல்லா இருக்குப்பா, மலையை தூக்கிட்டு போனார், ஏன் ஒரு 2 மலையை தூக்கிட்டு போகலாமே, இந்த கை சும்மா தானே இருக்குது, இந்த கையிலே ஒரு மலையை தூக்கிட்டு போங்க. அவரால் ஒரு மலையை இந்த கையில் தூக்கிட்டு போக முடியும் போது ரொம்ப தூரம் போக இன்னொரு கையிலே தூக்கிட்டு போட்டோம், இன்னொரு பெரிய மலையை தூக்கிட்டு போட்டுமே. இந்த மாதிரி புதுமையாக யோசிக்கணும். ஒரே கதையை திரும்ப திரும்ப சொல்கிறது, அதை உண்மைன்னு சொல்லும்போது திரும்ப திரும்ப அதே மாதிரி சொல்லிகிட்டு இருப்பாங்க. மலையை தூக்கிட்டு போனார் அனுமார் அப்படிங்கிறது ஒரு பொய், ஒரு கதை அப்படின்னு வைங்க. அதை ஒரு கதையாக நினச்சி நீ பொய்யா நினச்சி அது ஒரு கதை, நடக்க முடியாத சம்பவம் அப்படின்னு நினச்சி நீ சொல்லியிருந்தேன்னா புதுசு புதுசாக யோசிச்சிருப்ப. கிட்டத்தட்ட 10 மலை, தலையில் ஒரு மலை, முதுகில் ஒரு மலை, 2 கையில் ஒரு மலை தூக்கிட்டு போனார் அப்படின்னு புதுசு புதுசாக சொல்லியிருக்கலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. அது மாதிரி சூப்பராக கதை சொல்லலாம். இப்போ நான் 2 மலையை தூக்கிட்டு போனார், பின்னாடி 2 கால்லையும் ஒரு காலில் 2 கால்லையும் ஒரு 2 மலையை தூக்கிட்டு போனார், ஒரே மலையாக தூக்கிட்டு போனார் அப்படின்னு கூட சொல்லலாம். முதுகில் ஒரு மலை, அப்புறம் வந்து காலில் பாதத்தில் ஒரு மலை அப்படின்னு சொல்லி மலையாக தூக்கிட்டு போனார்னு இன்னும் இன்னும் சூப்பராக நம்ம கதை சொல்லலாம். இது மாதிரி ஏகப்பட்ட கதையை சொல்லிடலாம். அதை உண்மைன்னு சொல்லும்போது தான் அந்த கதையை ஒரே மாதிரி சொல்லிட்டு வருவாங்க. புத்தகத்தில் வேறு எழுதிடுவாங்களா அந்த கதையை 100 வருஷமாக 200 வருஷமாக அந்த மலையை தூக்கிட்டு போனார், எங்கே இறங்குனார் எல்லாம் அந்த புத்தகத்தில் இருக்க மாதிரியே கதையை சொல்லுவாங்க. ஏன் காரணம், அதை உண்மைன்னு நம்புகிறாங்க. ஆனால் அது அடிப்படையில் அது ஒரு கதை. கதைன்னா என்னது? பொய், இந்த உலகத்தில் நடக்க முடியாத விஷயம் அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி ஒரு கதைன்னா என்னது? நடக்க முடியாத சம்பவங்களை சொல்லணும், அவ்வளோதான். அப்போ இந்த இப்போ எதுக்காக ஒரு கதை சொல்ல தெரிந்தவர் என்கிட்ட வந்து இந்த என்ன மாதிரி ஆள்கிட்ட போய் இந்த மாதிரி மலையை தூக்கிட்டு போனார்ப்பா, இதை உண்மைன்னு நம்பினா நல்லா இருக்குது, இது ஒரு கதை அவ்வளோதான், இது ஒரு பொய் அவ்வளோதான், இதை விட சூப்பராக நான் கூட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடந்து வந்துடுவாங்க. அதுவே கதை சொல்ல தெரியாதவங்க அவங்க அதை உண்மைன்னு நம்புவாங்க. அப்போ கதை சொல்லு, என்ன மாதிரி கதை சொல்லுகிற வழக்கம் இதுதான். கதை சொல்லுகிற கலை ஒருவருக்கு தெரிந்திருந்தால் அவருக்கு மூட நம்பிக்கை வராது. அவருக்கு தெரியும் எது உண்மை எது பொய்ன்னு என்னால் பிரித்தறிய முடியும். எனக்கு தெரியும் எது உண்மை எது பொய், இது கதை இது உண்மை, இது நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை, கண்டிப்பாக இது பொய், இது வந்து கதையில் சேரும். இயேசுநாதர் 3ஆவது நாள் மேலே நோக்கி போனார் அப்படின்னா இது கதையில் தான் வருங்க, இது வந்து உண்மை கிடையாது, உண்மையில் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு என்னால் பிரித்து இயேசுநாதர் நடந்து அவர் வந்து 3ஆவது நாள் உயிர் தெழுந்தார், அவ்வளோதான் இறந்து போயிட்டார் அப்படின்னா இது நடக்கக்கூடிய சம்பவம். ஆனால் உயிர் தெழுந்து மேலே போனார் அப்படிங்கும்போது இது நடக்க முடியாது, இப்போ இது வந்து கதை. உயிர் தெழுந்து மேலே போகும்போது அவர் வந்து இன்னும் வேறு மாதிரி சொல்லலாமே.
அவர் தனியாக தான் போனார் அப்படின்னா அவர் கூட இன்னும் நிறைய மேலே இருந்து இறங்கி வந்து அவரை வந்து எல்லாரும் வந்து கூட்டிகிட்டு போனாங்க, ஒரு கூட்டமாகவே அவரை கூட்டிகிட்டு போனாங்க அப்படின்னு புதுசாக சொல்லலாமே. அப்போ புதுசாக இன்னும் சூப்பராகவே சொல்லியிருக்கலாம், சொல்லலாம். அது ஒரு கதைன்னு நீ புரிஞ்சுக்கிட்டாக்கா. ஆனால் அது உண்மை, அது மேலே நீ எதுவுமே சொல்லக்கூடாது, அப்படியே தான் நீ மற்றவங்களுக்கு சொல்லும்போது அப்படியே தான் சொல்லணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனால் எதுக்கு இந்த கதை சொல்லுகிற கலை மூலமாக என்ன நன்மை அப்படின்னா, நல்லா பொழுது போகும். அதே நேரத்தில் மனிதர்களுக்கு உண்மை எது பொய் எது அப்படிங்கிறத நம்புவாங்க, கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால தான் சொல்கிறேன், இந்த கதை சொல்லுகிற கலை எதிர்காலத்தில் இந்த உலகம் முழுவதும் மனித இனம் இது மாதிரி தான் பின்பற்றி கதை சொல்ல போகிறாங்க. இதை போய் நான் யாருக்கும் பிரச்சாரம் பண்ணி சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இது வந்து ஒரு இயல்பான மாற்றம். இப்போ மனிதர்கள் நிமிர்ந்து நடந்தாங்கல்ல, குரங்குகள் தானே அவங்க குனிந்து நடந்துக்கிட்டு இருந்தாங்க, நிமிர்ந்து நடந்தாங்க. இதெல்லாம் யாராவது ஒருத்தர் சொன்னாங்களா இனிமேல் நீங்கள் நிமிர்ந்து நடக்கலான்னு? யாராவது ஒருத்தர் பிரச்சாரம் பண்ணாங்களா மனிதர்களே நீங்கள் உங்களால் நிமிர்ந்து நடக்க முடியும்னு யாரும் பிரச்சாரம் பண்ணல, தானாகவே நடக்குதுல்ல. அதுபோல தான் தானாக நடக்கக்கூடிய ஒரு மாற்றத்தை பற்றி நான் உங்களுக்கு முன்கூட்டியே சொல்கிறேன். ஒரு மாற்றம் முதலில் என்னிடத்தில் நடந்தது. இந்த கலையை நான் தான் கண்டுபிடிச்சேன். கதை சொல்லுகிற கலை என்பதை முதலில் நான் கண்டுபிடிச்சேன். மனித இனம் எதிர்காலத்தில் இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் பின்பற்றக்கூடிய ஒரு நடைமுறை கதை சொல்லும் என்கிற கலை. அதை நான் கண்டுபிடிச்சேன். அந்த கலையை முதல்ல அந்த மாற்றம், அந்த கதையை கண்டுபிடிப்பது என்னிடத்தில் நிகழ்ந்த ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை பற்றி நான் உங்களிடம் சொல்லுகிறேன். எதிர்காலத்தில் இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை பேரும் இந்த கதையை இது போல தான் கதை சொல்லுவாங்க. இந்த கதையை சொல்ல மாட்டாங்க, இது போல் அவங்க அடித்து விடுவாங்க, நிறைய கதை சொல்லுவாங்க. கதை சொல்லும் கலை, அதை நான் முன்கூட்டி சொல்கிறேன். இப்போ இருக்கிற கதை சினிமா எல்லாம் காலாவதி ஆயிடுச்சு, முடிஞ்சு போச்சு. இந்த கதையை நான் எப்போ கண்டுபிடிச்சேன்? கதை சொல்லும் கதையை நான் எப்போ கண்டுபிடிச்சேன்? 2006ஆம் ஆண்டு கண்டுபிடிச்சேன். அப்போவே இந்த சினிமா முடிஞ்சு போச்சுன்னு அர்த்தம். நான் அப்போவே சொல்லலை. இப்போ இருக்கிறதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு. ஆனால் இது உங்களுக்கு தெரியல. இப்போ இருக்கிற மக்கள் அதை வந்து இனிமேல் எதிர்கால தலைமுறையினர் அதை பின்பற்ற மாட்டாங்க. இப்போ இருக்கிற சினிமா கதை, அப்புறம் சினிமா எடுக்கிறது, கதையை வந்து சொல்லணும், 2 நிமிஷத்தில் சொல்லிடணும், வாயால் சொல்லணும். ஒரு கதையை புத்தகமாக எழுதக்கூடாது, எளிமையாக சொல்லணும். தற்சார்பு, அதாவது எளிமையாக ஒரு கதையை சொல்லிட்டு போயிட்டே இருக்கணும். இதுக்கு போய் புத்தகத்தில் எழுதிக்கிட்டு புத்தகத்தில் எழுதுறது, அப்புறம் வந்து படமாக எடுக்கிறது, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்படுற? ஒரு கதையை சொல்கிறதுக்கு இப்போ அவதார் படத்தை எடுக்கிறதுக்கு 10 வருஷம் கஷ்டப்படுறாங்க, ஒரு 7-8 வருஷம் கஷ்டப்படுறாங்க. ஒரு கதையை சொல்கிறதுக்கு எதுக்குப்பா இவ்வளோ கஷ்டப்படுற? வாயால் சொல்லிட்டு போ. ஒரு 2.5 மணி நேர கதையை தான் 8 வருஷமாக உழைச்சி கஷ்டப்பட்டு நீ சொல்கிற. அதே 8 வருஷத்தில் நீ 8,000 கதையை சொல்லிடலாமே வாயால் சொல்கிறதா இருந்தால். 8,000 கற்பனைகள் உனக்கு வந்திருக்குமே, 8,000 80,000 கற்பனை வந்திருக்குமே, 8 லட்சம் கற்பனை கூட வந்திருக்கும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் சொல்கிற கதை வந்து, நான் சொல்லுகிற மாதிரி கதை வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கு நான் ஸ்டாப் ஒரு நாள் ஃபுல்லாக சொல்லிட்டே போகலாம். அப்படி இருக்கும்போது நிறைய கற்பனைகள் உங்ககிட்ட இருக்கும்போது நீ புத்தகமாக எழுதுனா ஒரு கதையை எவ்வளோ நான் ஒரு வருஷமாக எழுதுவேன். அதுவே வாயால் சொல்ல போனால் ஈஸியாக சொல்லிட்டு போகலாம். நிறைய கதைகளை சொல்லலாம். ஒரு நாளைக்கு 2 நிமிஷம் சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். நாளைக்கு இன்னொரு கதை, அடுத்த நாள் இன்னொரு கதை, அப்படி சொல்லிக்கிட்டே போயிட்டே இருக்கலாம்.